நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துருக்கிறது CREATOR'S NAVIGATION. நான் உங்கள் ரஞ்சித். இன்றைக்கி வந்துட்டு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு தீபாவளி ஆஃபர் பார்த்திங்கன்னா நம்ம ஜியோ ஏர் ஃபைபரில் கொடுத்துருக்காங்க. அது என்ன ஆஃபர், அந்த அதை வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றியும் நான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த இந்த வீடியோக்கு ஒரு லைக் அப்படின்னு பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க அது என்னது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒன் இயருக்கான நமக்கு ஜியோ ஏர் ஃபைபர் பிளான் பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. இந்த பிளான் என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒன் இயர் வரைக்குமே நம்ம வந்துட்டு ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம ஒரு விஷயம் பண்ணுவோம், அதுக்கான ரிவார்டாக பார்த்திங்கன்னா இந்த ஒன் இயர் வேலிடிட்டி அப்படின்னு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணணும். நம்ம ஆல்ரெடி ஏர் ஃபைபர் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு இந்த பிளானுக்கு ரீசார்ஜ் பண்ணியிருக்கணும். நீங்கள் புதுசாக ஒரு கனெக்ஷன் எடுக்கிறீங்க, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கேஜ் வந்துட்டு போடுறீங்க ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா அப்படின்றது ஒரு மூணு மாதம் பேக்கேஜ். ஓகேங்களா? இந்த பேக்கேஜ் போடுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்துட்டு அந்த ஒன் இயருக்கான கூப்பன் அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த கூப்பனை வந்துட்டு நீங்கள் மந்த்லி மந்த்லி ரெடீம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி ரெடீம் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு மந்த்லி ஃப்ரீயாக அந்த இன்டர்நெட் அப்படின்றது ஒன் மந்த்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் வந்துட்டு காசு கட்ட தேவையில்லை, ஃப்ரீயாக யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த ஒன் இயர் வந்துட்டு உங்களுக்கு அந்த பேக்கேஜ் வருது அப்படின்னா அதை ஃப்ரீயாக யூஸ் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு பேக்கேஜ் போட்டிருப்பீங்க இல்லையா, அதை வந்துட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிட்டு அது மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் அதை வந்துட்டு ஒர்க் ஆக போகுது. அதே நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரியும் உங்களுக்கு அந்த ஒன் இயர் ஃப்ரீ அப்படின்னு வந்து கொடுப்பாங்க. இன்னொரு விஷயமும் இருக்குது. நீங்கள் வந்துட்டு அவங்களோட ஜியோ ஸ்டோரோ இல்லை அவங்க வந்துட்டு ஜியோ மார்க்கெட் இருக்கும் இல்லையா, அங்கே போயிட்டு ஒரு பதினஞ்சாயிரம் பக்கம் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரிவார்டு அப்படின்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பாஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரத்துக்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த கூப்பன் அப்படின்னு கொடுப்பாங்க. இந்த கூப்பனை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ரெடீம் பண்ணி ஃப்ரீ இன்டர்நெட் அப்படின்னு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக அந்த ஜியோ ஏர் ஃபைபர் கனெக்ஷன் அப்படின்னு வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த கனெக்ஷன் வந்துட்டு எலிஜிபிளாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அந்த இதில் பார்த்தீங்கன்னா சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கும். நீங்கள் வந்துட்டு எதுக்கும் இந்த சர்வீஸை வந்துட்டு வாங்கும்போது அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க, எந்த மாதிரி இது ஒர்க் ஆகிட்டுருக்கு, எப்படி போகுது அப்படின்னு. And then Jio air fiber வந்துட்டு ஃபைபர் அளவுக்கு இருக்குமா அப்படின்னா இருக்காது. ஓகேங்களா? அது வந்துட்டு கொஞ்சம் டவுட் தான். இது எதுக்காக இந்த ஆஃபரெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களை வந்துட்டு அந்த ஃபீல்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக. ஃபீல்டுனா அந்த கனெக்ஷன் ஜியோ ஏர் ஃபைபர் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வந்துட்டு உங்களை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இது வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் then இது யாருக்கு லாபமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஆல்ரெடி ஒரு கனெக்ஷன் வச்சுருக்கீங்க, அதை வந்துட்டு யூஸ் பண்ணிருக்கீங்க, அதுக்கு ரீசார்ஜ் பண்ணுற டைம் ஆகிடுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் வந்துட்டு இதை யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு லக்கிலி நீங்கள் வந்துட்டு அந்த கனெக்ஷனுக்கு எலிஜிபிள் ஆகிட்டீங்க அப்படின்னா ஒன் இயர் அப்படின்றது நீங்கள் வந்துட்டு ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் அப்படின்னு பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த ஃபைபர் கனெக்ஷனுக்கு. ஓகேங்களா? இதை வந்துட்டு நீங்கள் யார் வேணால் பண்ணலாம், இந்த கனெக்ஷன் வச்சுருக்கிற யார் வேணால். ஓகேங்களா? ஆல்ரெடி புது யூஸராக இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, பழைய யூஸராக இருந்தாலுமே நீங்கள் வந்துட்டு இதை அவைல் பண்ணிக்கலாம். அதே இது பார்த்தீங்கன்னா ஒர்த்தாக இருக்குமா அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒன் இயர் பேக்கேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கிது அப்படிங்கும்போது ஒர்த்தாக இருக்கும். இல்லை உங்களுக்கு அந்த ரீசார்ஜ் பிளான் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்போ பண்ணும்போது நீங்கள் ரீசார்ஜ் பண்ண மாதிரியாச்சு ஒரு பெனிஃபிட்டாக உங்களுக்கு அதிகபட்சமான ஒரு ஆஃபராக இது கிடைச்ச மாதிரியும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதே இந்த ஒரு தகவல் உங்களுக்கு புதுசாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற மேலும் பல தகவல்களுக்கு நம்மளோட CREATOR'S NAVIGATION சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அதே இதில் க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். நீங்கள் வந்துட்டு அதை பார்த்து யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதில் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் மாறலாம். அதெல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நான் வீடியோ சொன்னதை விட அவங்க சொல்லும்போது வேறு மாதிரியும் இருக்கும். ஸோ எதுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு அப்போதைய ஆஃபரில் அப்போதைக்கு எப்படி போயிட்டுருக்கு அதை வந்துட்டு ரெஃபர் பண்ணிக்கோங்க. இது ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான். தீபாவளி ஆஃபராக இந்த மாதிரி ஒன்று போயிட்டுருக்கு அப்படின்றதுக்காக நான் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. நீங்கள் வந்துட்டு ஒன் இயருக்குள்ளே இதை வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கணும் அந்த கூப்பனை வந்துட்டு. ஒரு வேளை நீங்கள் வந்துட்டு அந்த கூப்பனை யூஸ் பண்ணல அப்படின்னா அது வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பயர் ஆயிரும். ஸோ அப்படி எக்ஸ்பயர் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு திருப்பி அந்த கூப்பனை வந்துட்டு எடுக்க முடியாது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வர்றதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பேலன்ஸ் கட்டி நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மேலும் பல தகவல்கள் தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நானும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் நான் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றே ஷேர் பண்ணுறேன். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோட உங்களுக்கு இன்வைட் பண்ணுறேன். Until then bye from CREATOR'S NAVIGATION. Tata, bye bye, take care, bye.